எதிர்கட்சி தலைவர், ஐக்கிய மக்கள் சக்தி தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தி தலைவர் அனுர திசாநாயக்க இருவருக்கும் இடையிலே ஒரு விவாதம், பகிரங்க விவாதம் நடைபெற வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். அது மூலமாக இருவரின் கொள்கைகள் என்ன, பொருளாதார கொள்கைகள் என்ன, தேசிய கொள்கைகள் என்ன என்பது தொடர்பாக மக்கள் அறிந்து கொள்ள விரும்புகிறார்கள். கடந்த காலங்களைப் போல கட்சி கூட்டங்களை நடத்தி மக்களை கூட்டி பஸ்ஸில் ஆளை கொண்டு வந்து காட்டுவதை விட, அல்லது கட்சிகள் மத்தியிலே ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி ரகசிய உறுதிமொழிகளை வழங்கி ஆட்சிக்கு வந்த பிறகு செய்யாமல் இருப்பது என்பது இல்லை. இப்பொழுது அது செய்ய முடியாது. இப்பொழுது எல்லாம் பகிரங்கமாக செய்ய வேண்டும். ஆகவே மக்களுக்கு விருப்பமாக இருக்கிறது, தேவையா இருக்கு. ஆகவே அந்த இரண்டு ஜனாதிபதி வேட்பாளர்களாக தாங்கள் நடத்திக் கொள்கின்ற அறிவித்திருக்கின்ற இருவரும் உடனடியாக அத்தகைய ஒரு பகிரங்க விவாதத்துக்கு வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
කාටද වැඩපිළිවෙලක් තියෙන්නේ? කාටද දර්ශනයක් තිබෙන්නේ?
யாரிடம் ஒரு நிகழ்ச்சி நிரல் உள்ளது?
කාටද ගමනක් තිබෙන්නේ? කවුද ඒ හිතේ තියෙන ගමන දැනටමත් වැඩපිළිවෙලකට පරිවර්තනය කරලා මේ රටේ ක්‍රියාත්මක කරලා තිබෙන්නේ?
யாரிடம் ஒரு திட்டம் இருக்கின்றது? யாருக்கு பயணம் உள்ளது? ஏற்கனவே மனதில் இருந்த பயணத்தை ஒரு வேலை திட்டமாக மாற்றி இந்த நாட்டில் நடைமுறைப்படுத்தியவர் யார்?
ඒ පිළිබඳව වාද විවාද කරන්න මේ සජිත් ප්‍රේමදාස ඕනම වෙලාවක සූදානම්.
அது பற்றி எந்த நேரத்திலும் விவாதம் செய்ய இந்த சஜித் பிரேமதாச தயார், பிரச்சனை இல்லை.
කිසි ගැටලුවක් නැහැ. ඉතින් මං කියන්නේ මේවෙන් පැන යන්න එපා. දැන් රටේ තියෙනවා මහා ආර්ථික අර්බුදයක්.
எனவே இதனை விட்டு நழுவி விடாதீர்கள் என்று கூறுகின்றேன்.
ඒ ආර්ථික අර්බුදය පිළිබඳව මගේ ටීම් එක ඉන්නවා.
நாட்டில் பெரும் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. அந்த பொருளாதார நெருக்கடிக்கு எனது அணி உள்ளது, ஒரு போட்டி அணி உள்ளது.
මගේ කණ්ඩායම ඉන්නවා. ප්‍රතිවාදී කණ්ඩායමුත් ඉන්නවා. ඉතින් දාමුකෝ මේ කණ්ඩායම් ටික එකට දාලා බලන්න කාගේ වැඩපිළිවෙලද හොඳද නරක කියලා.
எனவே இந்த அணிகளை வைத்து யாருடைய வேலை திட்டம் நல்லது கெட்டது என்று பார்ப்போம்.
මම පැහැදිලිව කියන්න කැමතියි. ඔය හැම වාදයකටම පස්සේ ජනතාව තීන්දුව කරයි රටට වැඩ කරන නායක කවුද, රටට කයිය සපයන නායක කවුද කියලා.
விவாதங்களுக்கு பிறகு நாட்டுக்காக உழைக்கும் தலைவர் யார், நாட்டுக்கு உணவு வழங்குவது யார் என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள் என்பதை தெளிவுபடுத்த விரும்புகின்றேன்.